ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And were all baptized unto Moses in the cloud and in the sea. First Corinthians ten two.
అందరును మోషేను బట్టి మోషేలోను మేఘములోను సముద్రములోను బాప్తీసము పొందిరి. ఒకటి కొరింథీయులకు రాసిన పత్రిక పదో అధ్యాయం రెండో వాక్యం.
எல்லோரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். ஒன்று கொரிந்தியர் பத்து இரண்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, இன்று ஞானஸ்தானம் எடுத்து ஆக வேண்டுமா என்று சொல்லுகின்ற சிலரும் உண்டு. ஞானஸ்தானம் எடுத்துவிட்டு எப்படி வேண்டுமானாலும் வாழ்க்கை வாழலாம் என்று நினைக்கின்றவர்களும் உண்டு. ஆனால் இயேசுவானவர் ஞானத்தின் ஸ்நானத்தை பெற்றுக்கொண்ட போது தன்னுடைய வாழ்க்கை மாற்றப்பட போகின்றது என்பதை நமக்கு உணர்த்த விரும்பினார். அவர் ஞானஸ்தானம் எடுத்து கரையேறின போது பரிசுத்த ஆவியானவர் புறாவைப் போல அவர் மீது கடந்து வந்தார். பிதாவின் சித்தம் வெளிப்பட்டது. அவர் தேவனுடைய ஊழியத்தை செய்யத்தக்கதாக தன்னை தாழ்த்தினார், ஒப்பு கொடுத்தார். நாமும் ஞானஸ்தானத்தை எடுக்கக்கூடாதபடிக்கு தடை பண்ணி கொண்டிருக்கிறோமா? அதை மறந்துவிட்டு பிதாவின் சித்தம் செய்யத்தக்கதாக உங்களை தாழ்த்துவீர்களானால் நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்படுவீர்கள். தேவனுக்கு பிரியமாய் நடப்பீர்கள். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டம் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.